நடுவானில் விமானத்தின் கதவை திடீரென திறந்த பயணி, போதை தலைக்கேறியதினால் நடந்த விபரீதம். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். போதை தலைக்கேறிய பயணியொருவர் நடுவானில் விமானத்தின் கதவை திடீரென திறக்க முயன்றிருக்கின்றார். இதனால் ஏற்பட்ட விபரீதம் தொடர்பான விரிவான தகவல்களை பார்ப்போம். விமானத்தின் பயணம் என்பது ஒரு காலத்தில் சுகமானதாக இருந்து வந்தது. ஆனால் இன்று நிலைமை அப்படியா தலைகீழாக மாறிவிட்டது. விமான பயணங்களின் போது ஒரு சில பயணிகள் நிறவெறியை தூண்டும் வகையில் பேசுகின்றனர். இதனால் பாதிக்கப்படுபவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இன்னும் சில பயணிகள் விமானத்தில் அளவுக்கு அதிகமாக மது அருந்திவிட்டு ரகளையில் ஈடுபடுகின்றனர். இதுடன் பயணம் செய்து கொண்டிருக்கும் மற்ற பயணிகளுக்கும் அசௌகரியத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துகின்றது. இதுபோன்ற காரணங்களினால் ஒரு சில பயணிகள் விமான பயணங்களையே வெறுக்கும் நிலைக்கு வந்துவிட்டனர். இந்த சூழலில் கனடாவைச் சேர்ந்த வெஸ்டர்ன் ஜெட் என்ற நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம் உலகம் முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர் டேவிட் ஸ்டீபன். கனடாவின் கால்கோரி நகரிலிருந்து இங்கிலாந்து நாட்டு தலைநகர் லண்டன் நோக்கி சென்று கொண்டிருந்த வெஸ்டர்ன் ஜெட் நிறுவன விமானத்தில் டேவிட் ஸ்டீபன் கடந்த சில நாட்களுக்கு முன் பயணம் செய்திருக்கின்றார். இவரது நெருங்கிய உறவினர் ஒருவர் மரணமடைந்து விட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் டேவிட் ஸ்டீபன் மிகுந்த மன அழுத்தத்துக்கு ஆளாக இருக்கின்றார். இதன் காரணமாக விமானத்தில் ஏறுவதற்கு முன்பாகவே டேவிட் ஸ்டீபன் அளவுக்கு அதிகமாக மது அருந்திவிட்டார். இதனால் ஏற்பட்ட போதையில் விமானத்தின் பயணிகளிடம் டேவிட் ஸ்டீபன் ரகளையில் ஈடுபட்டார். அப்போது கால்கோரி நகரிலிருந்து லண்டன் நோக்கி விமானம் கிளம்பியிருந்தது. இதன் பின்பாக விமானத்தின் ஊழியர்களிடம் டேவிட் ஸ்டீபன் ரகளை செய்தார். அப்போது விமானத்தின் கதவுகளை திறக்கவும் அவர் முயற்சி செய்ததாக கூறப்படுகின்றது. அவரை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் வேறு வழியில்லாமல் மீண்டும் கால்கோரி நகருக்கே பைலட் விமானத்தை அவசர அவசரமாக திருப்பினார். டேவிட் ஸ்டீபன் ரகளை செய்ததன் காரணமாகவே மீண்டும் கால்கோரி நகருக்கு விமானத்தை திருப்ப வேண்டிய கட்டாயம் பைலட்டுக்கு ஏற்பட்டது. இதன் பின்பு கால்கோரி நகரில் விமானம் தரையிறங்கிய உடனேயே டேவிட் ஸ்டீபன் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். விமானத்தில் பறக்கும்போது பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிக்காதனாலும் இதர பயணிகளை அச்சுறுத்தியதனாலும் டேவிட் ஸ்டீபன் கைது செய்யப்பட்டார். அத்துடன் விமானம் மீண்டும் கால்கோரி நகருக்கு திரும்பியதனால் எரிபொருள் வேறு வீணாக செலவாகியிருந்தது.
இவை அனைத்துக்கும் சேர்த்து டேவிட் ஸ்டீபன் தற்போது இந்திய மதிப்பில் சுமார் பதினொரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இவ்வளவு பெரிய தொகையை செலுத்திய செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு டேவிட் ஸ்டீபன் ஆளாகி இருக்கின்றார். இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இந்த அபராத தொகையை வெஸ்டர்ன் ஜெட் நிறுவனத்துக்கு வழங்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. டேவிட் ஸ்டீபன் நீதிமன்றம் வழங்கிய இந்த தண்டனையை நியாயமான ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் தனிநபர் ஒருவரின் மோசமான நடத்தையினால் பயணிகளுடன் சேர்த்து வெஸ்டர்ன் ஜெட் நிறுவனமும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் தனது மோசமான செய்கைகளுக்கு டேவிட் ஸ்டீபன் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கின்றார். ஆனால் மன்னிப்பு கோரி என்ன செய்வது? பதினோரு லட்சம் ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும். ஸ்டீபன் டேவிட் ஸ்டீபன் போன்ற நபர்களினால் தற்போது விமான பயணங்கள் கசப்பானதாக மாறியிருக்கின்றது. சம்பவத்தன்று எத்தனை பேர் அவசரமாக செல்ல வேண்டியிருந்திருக்கும். ஆனால் தனிநபர் ஒருவரின் மோசமான நடத்தையினால் அவர்களுக்கும் தேவையில்லாத கால தாமதம் ஏற்பட்டுள்ளது. எனவே விமானங்களில் பயணம் செய்யும் போது மற்ற பயணிகளுக்கு சங்கடம் ஏற்படாமல் நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் பண்பட்ட பயணியாக நடந்து கொள்ளும் பட்சத்தில் விமான பயணம் அனைவருக்கும் இனிமையானதாக மாறும். விமான நிறுவனங்கள் சில சமயங்களில் குறிப்பிட்ட இருக்கைகளை பிளாக் செய்து விடுகின்றனர் அல்லது அடுத்தடுத்த இருக்கைகளுக்கு கூடுதலான கட்டணங்கள் வசூலிக்கின்றன. எனவே குடும்பமாக பயணம் செய்பவர்கள் சில சமயங்களில் அடுத்தடுத்த இருக்கைகளை பெற முடியாமல் போகின்றது. இதன் காரணமாக அவர்கள் தனித்தனியே அமர்ந்து பயணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். இத்தகைய சூழலில் நீங்கள் தனித்தனியாக பயணம் செய்தால் அவர்களுக்காக இருக்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் இந்த உதவியை அவர்கள் எப்போதும் மறக்க மாட்டார்கள். ஆனால் இத்தகைய நபர்களை பார்த்தால் தாமதம் செய்யாமல் உடனடியாக இருக்கையை மாற்றிக்கொள்ள தயாராக இருங்கள். ஏனெனில் விமானம் வானில் பறக்க தொடங்கிய பின்பு இருக்கைகளை மாற்றினால் மற்றவர்களுக்கு அசௌகரியம் ஏற்படக்கூடும். ரயில் பயணங்களை போன்று விமான பயணங்களிலும் மற்ற பயணிகளுடன் பேசிக்கொண்டே பொழுதை போக்கும் பழக்கம் பலருக்கு இருக்கும். ஆனால் அத்தகைய நபர்களுடன் கவனமாக உரையாடுங்கள். அதேபோல் மிகவும் சப்தமாகவும் பேச வேண்டாம். இது கேபினில் இருக்கும் மற்ற பயணிகளுக்கு தொந்தரவை தரும். அதே சமயம் உங்களுக்கு பேசிக்கொண்டு செல்லும் பழக்கம் இருந்தால் மற்ற பயணிகளின் சுதந்திரத்துக்கு மதிப்பளியுங்கள். அவர்கள் உங்களுடன் பேசுவதை தவிர்த்தால் அவர்களுடன் பேசுவதை தவிர்த்து விடுங்கள். அவர்களுடன் மேற்கொண்டு பேசி அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம். துர்நாற்றம் வீசக்கூடிய கெட்டுப்போன உணவு தின்பண்டங்களை விமானத்தில் எடுத்துச் செல்லாதீர்கள். அதன் துர்நாற்றம் மற்ற பயணிகளுக்கும் அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். விமானத்தின் உங்கள் கதிரைக்கு அகலத்துக்கு உள்ளாக உள்ள கால்களை வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். கால்களை வீணாக வெளியே நீட்டிக்கொண்டிருந்தால் மற்ற பயணிகளுக்கு இடைஞ்சல்தான். அதேபோல் மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்கள் அளவோடு மட்டும் மது அருந்துவது நல்லது. அளவை மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல் அளவுக்கு அதிகமான போதை காரணமாக நிதானத்தை இழக்க நேரிட்டால் அதற்கு உண்டான கடுமையான பின்விளைவுகள் சந்திக்க வேண்டி இருக்கும். இது நாங்கள் பார்த்த விடயம். நடுவானில் விமானத்தின் கதவை திடீரென திறந்த பயணி மது போதையில் தலைக்கேறியதினால் வந்த விபரீதம். இது போன்ற பல்வேறு தகவல்கள் உங்கள் விமான போக்குவரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் இடம்பெற்றிருக்கும். எமது இந்த தகவல் உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருந்தால் எமக்கு தெரியப்படுத்துங்கள். எமது இந்த பயனுள்ள தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்கள். இதுபோன்ற உங்கள் வாழ்நாளிலும் விமானத்தில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தால் எமது கொமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.